பட்டாசான தரத்தில், அற்புதமான உடல் அமைப்பில், பக்காவான முகலட்சணத்தில் ஒரு தரமான ரெட் சிந்து கிராஸ் சினை மாடோட விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன ஈத்தில் இருக்குது, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமே 2 நிமிஷம் வீடியோவை பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. சரியான கறவை திறன் வரக்கூடிய மாடு. நல்ல ஒரு அற்புதமான முகலட்சணத்தில் நல்ல நீட்டு போக்கில் நல்ல பெருமாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல நீட்டு போக்கான மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு எந்த வியாபாரம்னா போட்டால் 25 லிட்டர் கறக்குன்னு வாய் கூசாமல் சொல்லுவாங்க. ஸோ 15 லிட்டர் சாதாரணமாக கறக்கக்கூடிய மாடு தான். நல்ல குவாலிட்டி மாடு. எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு மாடுங்க. மாட்டோட பால் நரம்புலாம் அற்புதமாக ஓடுதுங்க. அந்த மடியில் நல்ல பால் நரம்போட்டு மூடக்கூடிய மாடு தான். 4 காம்புக்கான இடைவெளி அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நல்ல ஒரு குணமான பொறுமையான மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. 2 ஈத்துக்கு நல்லா கறந்த மாடு. இந்த ஈத்துக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக கறக்கும். ஸோ நல்ல பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடு தாங்க. இந்த மாட்டான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 66,000 கேட்குறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம். இந்த மாட்டுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கும். விருப்பம் உள்ள நபர்கள் உடனடியாக கால் பண்ணி புக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.